தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ள முல்லை பெரியாறு அணையில் மத்திய நீர்வள ஆணைய தலைமை பொறியாளர் தலைமையிலான கண்காணிப்பு குழுவினர் ஆய்வு செய்து வருகின்றனர். தென் தமிழகத்தின் நீராதாரமாக திகழும் முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை 142 அடியாக உயர்த்தி கொள்ள கடந்த 2014 உத்தரவிட்ட நீதிமன்றம் அணையை கண்காணித்து பராமரிக்க மத்திய நீர்வள ஆணைய தலைமை பொறியாளர் தலைமையில் கண்காணிப்பு குழு ஒன்றை அமைத்தது. இக்குழு அணையின் உறுதித்தன்மை குறித்து ஆய்வு செய்து உச்சநீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யும். மேலும் ஆண்டுதோறும் பருவமழை காலங்களில் அணையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பராமரிப்பு பணிகள் குறித்தும் பொறியாளர்களுக்கு ஆலோசனை வழங்கப்படும். இந்த நிலையில் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் துவங்கியதால் முல்லை பெரியாறு அணையில் மேற்கொள்ள வேண்டிய பராமரிப்பு பணிகள் குறித்து இன்று மத்திய கண்காணிப்பு குழுவினர் ஆய்வு செய்து வருகின்றனர். குழு தலைவரும் மத்திய நீர்வள ஆணைய தலைமை பொறியாளருமான ராகேஷ் காஷ்யப் தலைமையில் நடக்கும் இந்த ஆய்வில் தமிழ்நாடு அரசின் பிரதிநிதிகளான நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலர் சந்தீப் சக்சேனா, காவிரி தொழில்நுட்ப குழு தலைவர் சுப்பிரமணியன் மற்றும் கேரள அரசின் நீர்ப்பாசனத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் அசோக் குமார் சிங், நீர்ப்பாசனத்துறை முதன்மை பொறியாளர் பிரியேஷ் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். மேலும் மத்திய நீர்வள ஆணைய அணை பாதுகாப்பு மேலாண்மை பிரிவு இயக்குநர் ராகேஷ்குமார் கௌதம், மத்திய நீர்வள ஆணைய அணை பாதுகாப்பு மேலாண்மை பிரிவு துணை இயக்குநர் அஜித் கட்டாரியா ஆகியோரும் இடம்பெற்றுள்ளனர். இதற்காக தேக்கடியில் உள்ள படகு துறைக்கு வந்த கண்காணிப்பு குழுவினர் அங்கிருந்து படகில் முல்லை பெரியாறு அணைக்கு புறப்பட்டனர். அங்கு பிரதான அணை, பேபி அணை, மதகுகள், கேலரி, சுரங்கப்பாதை மற்றும் கசிவு நீர் வெளியேற்றம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து ஆய்வு செய்து வருகின்றனர். ஆய்வை தொடர்ந்து இன்றும் நாளையும் குமுளி 1ஆம் மைல் பகுதியில் உள்ள கண்காணிப்பு குழு அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடத்தி அதன் ஆய்வறிக்கையை உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளனர். இதனிடையே 128 ஆண்டுகள் பழமையான முல்லை பெரியாறு அணை பலவீனமாகிவிட்டதாக கூறி புதிய அணை கட்டுவதற்கு கேரள மத்திய அரசின் அனுமதி கோரியுள்ளது. இந்த நிலையில் தற்போதைய கண்காணிப்பு குழுவில் இந்த ஆய்வு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.